ஜெபம் செய்வோம். அன்பும் இரக்கமுள்ள பரலோக பிதாவே, மனமகிழ்ச்சியான காலை வேளைக்காக நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். யெகோவா ஈரே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். யெகோவா ஷாலோம் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். சர்வ வல்லவரே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். கிருபை நிறைந்தவரே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் ஆண்டவர் இயேசுவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் பரிசுத்த ஆவியானவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தாழ்வில் எங்களை நினைத்தவரே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதே. உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் நிர்மூலமாகாமல் இருப்பது கர்த்தருடைய கிருபையே. அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. அவை காலைதோறும் புதிதாக இருப்பதற்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இரவு முழுவதும் பகல் முழுவதும் எங்களை பாராட்டின கிருபைக்காக ஸ்தோத்திரம். பராமரிப்புக்காக ஸ்தோத்திரம். வியாதியிலிருந்து விலக்கி பரிபூர்ண ஆரோக்கியத்தை கொடுத்த கிருபைக்காக ஸ்தோத்திரம். பண தேவைகள் எல்லாம் சந்தித்து எங்களை சுகமாய் வாழ பண்ணினதுக்காய் ஸ்தோத்திரம். கர்த்தரே நல்லவர். ஆண்டவர், நீர் மட்டும் செய்த கிருபைகளை இனியும் செய்ய போகிற தயவுக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். தம் கிருபை பெரிதல்லோ எம் ஜீவனிலும் அதே என்ற பாடலை பாடுவோம். தம் கிருபை பெரிதல்லோ எம் ஜீவனிலும் அதே, இம்மட்டும் காத்ததுவே இன்னும் தேவை கிருபை தாருமே, இன்னும் தேவை கிருபை தாருமே. தாழ்மையுள்ளவரிடம் தங்கிடுதே கிருபை, தாழ்மையுள்ளவரிடம் தங்கிடுதே கிருபை. வானாலெல்லாம் அது போதுமே, சுகமுடன் தம்பலமுடன். வானாலெல்லாம் அது போதுமே, சுகமுடன் தம்பலமுடன். சேவை செய்ய கிருபை தாருமே, சேவை செய்ய கிருபை தாருமே. தம் கிருபை பெரிதல்லோ எம் ஜீவனிலோ மதே, இம்மட்டும் காத்ததுவே இன்னும் தேவை கிருபை தாருமே.
இன்னும் தேவை கிருபை தாருமே. தினம் அதிகாலையில் தேடும் புது கிருபை, தினம் அதிகாலையில் தேடும் புது கிருபை. மனம் தளர்ந்த நேரத்திலும் பலவீன சரீரத்திலும், மனம் தளர்ந்த நேரத்திலும் பலவீன சரீரத்திலும் போதுமே உம் கிருபை தாருமே, போதுமே உம் கிருபை தாருமே. தம் கிருபை பெரிதல்லோ என் ஜீவனிலும் அதே இம்மட்டும் காத்ததுவே. இன்னும் தேவை கிருபை தாருமே, இன்னும் தேவை கிருபை தாருமே. கைகளை உயர்த்தி, ஆண்டவரே கிருபையை தாங்கப்பா, இன்னும் தாங்க, இன்னும் இரக்கத்தை தாங்க, இன்னும் தயவை தாங்க, இன்னும் ஆரோக்கியத்தை தாங்க, இன்னும் அதிகமான கடன்களை அடைக்க நிர்வாகத்தை தாங்க, சமாதானத்தை தாங்க, சஞ்சலத்தை தாங்க, சஞ்சலத்தை எடுத்து போட்டு எங்களுக்கு வாழ்க்கையிலே சமாதானத்தை கொடுங்கப்பா. மாத்திரமல்ல ஆண்டவரே, பலவீனத்திலே கர்த்தருடைய பலன் பூர்ணமாக விளங்கட்டும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தையை தாங்க, வேலை இல்லாதவர்களுக்கு வேலையை தாங்க, உயர்வில்லாதவர்களுக்கு உயர்வை தாங்க, மாறுதலுக்காக காத்திருக்கிறவர்களுக்கு மாறுதலை கொடுங்க. ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்திலே உன் அனைவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை நீண்ட ஆயுளோடு, சுகத்தோடு, ஆரோக்கியத்தோடு, சமாதானத்தோடு, சந்தோஷத்தோடு ஆண்டு முழுவதும் நடத்துவாராக. லூக்கா 5ஆம் அதிகாரத்தில் ஒரு பகுதி எடுத்து நாம் இந்த நாளை தியானிக்க போகிறோம். Luke chapter 5. பின்பு அவர் கெனசரேத்து கடல் அருகே நின்றபோது ஜனங்கள், திரளான ஜனங்கள் தேவ வசனத்தை கேட்கும்படி அவரிடத்தில் நெருங்கினார்கள். அப்போது கடற்கரையிலே நின்ற 2 படவுகளை கண்டார். இயேசு 2 படவுகளை கண்டார். மீன் பிடிக்கிறவர்கள் அவைகளை விட்டிறங்கி வலைகளை அலசி கொண்டிருந்தார்கள். அப்போது அந்த படகுகளில் ஒன்றில் ஏறினார். அது சீமோனுடையதாய் இருந்தது. அதை கரையிலிருந்து சற்று தள்ளும்படி அவனை கேட்டுக்கொண்டு அந்த படவில் உட்கார்ந்து ஜனங்களுக்கு போதகம் பண்ணினார். அவர் போதகம் பண்ணி முடித்த பின்பு சீமோனை நோக்கி, ஆழத்தில் தள்ளி கொண்டு போய் மீன் பிடிக்கும்படி உன் வலைகளை போடுங்கள் என்றார். அதற்கு சீமோன், ஐயரே, ரா முழுவதும் நாங்கள் பிரயாசப்பட்டோம், ஒன்றும் அகப்படவில்லை என்றார். இந்த புதிய வருடத்தில் 3ஆம் தேதியில ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற செய்தி என்ன தெரியுங்களா? ஆண்டவரே, ரா முழுவதும் பிரயாசப்பட்டோம், எங்கள் வாழ்நாள் முழுவதும் அல்லது 24ஆம் ஆண்டு முழுவதும் பிரயாசப்பட்டோம், ஜெபித்தோம், தேடினோம், அலைந்தோம், பல விதமான இடங்களிலே போய் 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 நின்று நின்று காத்து கிடந்தோம். எல்லாமே தோல்வியாக முடிந்து விட்டது. நாங்கள் எதிர்பார்த்தது எங்களுக்கு கிடைக்கவில்லை. திருமணத்திற்காக அலைந்தோம், வரன் கிடைக்கல. குழந்தைக்காக கருத்தரிப்பு மையங்களிலும் மருத்துவமனையிலும் நின்றோம், குழந்தை பிறக்கலை. வேலைக்காக நின்றோம், வேலை கிடைக்கல. உயர்வுக்காக போய் பணிந்து நின்றோம், அங்கேயும் ஒன்றும் கிடைக்கல. நாங்கள் சும்மா இருக்கலாம் ஆண்டவரே. நேற்று நான் சொன்னேன், சோம்பேறியாக இருக்கக்கூடாது, சும்மா இருக்கலாம் ஆண்டவரே. நாங்கள் ஏதாவது ஒரு வகையில் நாங்கள் முயற்சி எடுத்துக்கொண்டு தான் இருக்கிறோம், ஆனால் ஒரு பயனும் இல்லை. இங்கே கவனப்படுகிற இங்கே பாருங்க, ஒன்றும் அகப்படவில்லை என்று பேதுரு சொல்றான். பேதுரு பற்றி நான் உங்களுக்கு சொல்லணும். பேதுரு ஒரு நல்ல திறமையான பொறுமையான ஒரு ஃபிஷர்மேன், மீன்பிடி செய்கிறவன், மீன் பிடிக்கிறவன். அவருக்கென்று ஒரு தனி போட் இருந்தது. ஒருவேளை பேதுருடைய லைஃப்பை நீங்கள் பார்த்தோம்னா அவர் ஏதோ வாடகை போட்லலாம் இருந்த மாதிரி நமக்கு சரித்திரம் சொல்லலை. அவருக்குன்னு ஒரு தனி போட் இருந்ததாக தான் நமக்கு சரித்திரம் சொல்லுகிறது. எனவே அவர் ஒரு அப்போ மிடில் கிளாஸ் வகுப்பிலே வருகிறவர்கள் என்று நாம் வைத்துக் கொள்ளலாம்.
இவங்க என்ன பண்ணாங்க, இரவு நேரங்களில் தான் மீன் பிடிக்க போவாங்க, தன்னுடைய கூட்டாளிகளோடு கூட போவாங்க. இங்கே சொல்ல போனால் 2 படவுகள் தான் இங்கே கடற்கரையில் இருந்தது. அவர்கள் கடற்கரையில் நிறுத்திவிட்டு கடற்கரையிலே வந்து அந்த வலைகளை கொண்டு வந்து, ஏன்னா அந்த வலைகளில் ஒரு மீனும் கூட அகப்படவில்லைனால அந்த வலைகளில் இருக்கிற பொருளை கடலிலே போட்ட பொழுது அந்த கடலுக்குள் இருந்த அந்த பாசிகள், அந்த கசடுகள், அந்த அழுக்குகள், அதில் ஒருவேளை பாறையில் அந்த வலைகள் சிக்கி கொண்டிருக்கலாம், அல்லது வலைகளிலே பழுது ஏற்பட்டிருக்கலாம். இது எல்லாவற்றையும் நீங்கள் கடற்கரை பக்கத்தில் போனீங்கன்னா உங்களுக்கு நல்லா விளங்கும், இந்த காரியங்கள் உங்களுக்கு விளங்கும். நீங்கள் பட்டினப்பாக்கம் வழியாக நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த காலையில் அவங்க வந்துட்ட பிறகு அதிகாலையில் மீன்லாம் எடுத்து ஓரமாக வைத்துட்டு அவனே சேர்ந்த வலையை திரும்பவும் பின்னி கொண்டிருப்பார்கள். அது திரும்பியும் நேராக நேராக இருக்கும்படி செய்வார்கள். ஏன்னா அடுத்த நாள் பயன்படுத்த வேண்டும். அப்போது அவங்க வலைகளில் ஒரு மீன் கூட இரவு முழுவதும் பிரயாசப்பட்டும் கிடைக்கல. அந்த நாள் அவளுக்கு உணவு இருக்காது, அந்த நாள் அவர்களுக்கு தோல்வி தான், அந்த நாள் அவர்களுக்கு வருத்தம் தான். அந்த நாள் வீட்டுக்கு போகும்பொழுது வெறும் கையோடு தான் போக வேண்டும். அந்த நாள் அவர்கள் வாழ்க்கையில் ஒரு கெட்ட நாள் போல. நீங்கள் இது அனுபவத்தில் வந்தால் தான் உங்களுக்கு தெரியும். 24 ஆண்டம் முழுவதும் எவ்வளோ பிரயாசப்பட்டோம், ஆனால் பலன் கிடைக்கல. நேற்று நம்ம கேட்டோம், ஒரு நேற்று நீங்கள் கேட்காதீங்க. ஈசாக்கு விதை விதைத்தான், அந்த வருஷத்திலே கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததனால் 100 மடங்கு பலனை பெற்றுக்கொண்டான் என்று நாம் பார்த்தோம். இங்கே பேதுரு உண்மையாகவே கடின உழைப்பாளி. ஆனால் உழைத்தும் அவனுக்கு கைகளிலே காசு இல்லை. இது மாத்திரமில்லை, அவனுடைய ஊழியத்தின் காலத்திலும் பொழுதும் கூட ஆண்டவர் இயேசு பேதுருவை பார்த்து கேட்கிறார், உன் வீட்டில் ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்கும்பொழுது, ஒரு வெள்ளியாவது இருக்கா என்று கேட்கும்பொழுது ஒரு வெள்ளி கூட அவனிடத்துல சேர்த்து வைக்காத ஒரு நிலைமை. இன்னைக்கு அநேக ஏழைகளுடைய நிலைமை இதுதான். நம்ம அன்றன்று நமக்கு என்ன வருகிறதோ அதை செலவு செய்துவிட்டு நாளை தினத்திற்காக கவலைப்பட்டு கலங்கி கொண்டிருக்கிற ஒரு கூட்டத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு ஆண்டவர் ஒரு பொருளாதார ஆசீர்வாதத்தை கொடுக்கும்படியும், குறைவுகளை நிறைவாக்கும்படியும், நம்ம தோல்விகளிலிருந்து ஜெயத்தை கொடுக்கும்படியும், நம்ம வாழ்க்கையில எதோ இல்லையோ அதெல்லாம் கொடுக்கும்படிக்கும் ஆண்டவர் இந்த நாளில் இந்த வாக்குத்தத்தம் உள்ள இந்த மெசேஜை உங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். ஒருவேளை நீங்க யோசிச்சு பாருங்க, எம்டி எம்டினஸ் ஒன்று, பயங்கர இரவு ஒரு எதிர்பார்ப்போடு போனோம், ஆனால் பிரயாசப்பட்டோம், ஒன்றும் கிடைக்கல. இழுக்க இழுக்க வெறுமையாக தான் வருது. போன போட்டு அப்படியே திரும்ப வெறுமையா திரும்ப வந்தது. அந்த மனநிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்படிப்பட்ட போட்டை தான் ஆண்டவர் பார்க்கிறார். பிரியமானவர்களே, நாமும் கூட நம்முடைய வாழ்க்கை கூட பயணத்திற்கு ஒப்பாய் இருக்கிறது. அது கடல் பயணமாக இருக்கலாம், ஆகாய மார்க்கமாக இருக்கலாம், தரை வழி பயணமாக இருக்கலாம். ஆனாலும் கடல் பயணத்தை போல, படகை போல நம்முடைய வாழ்க்கை தான். வாழ்க்கையில நம்ம போகும் பொழுதும் வரும் பொழுதும் நமக்கு தேவைகள் அங்கே சந்திக்கப்பட வேண்டும். போகும்பொழுது பத்திரமாக போக வேண்டும், வரும்பொழுது பத்திரமாக வர வேண்டும். போகும்பொழுது எம்டியா போனா கூட வரும்பொழுது ஃபுல்ஃபில்மெண்ட்டோடு கூட நாம் வர வேண்டும். இன்னைக்கு நிறைய கிறிஸ்தவர்கள் பொதுவாகவே இந்த குறைவில தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். என்னதான் பிரயாசப்பட்டாலும் பொத்தல் பையில போட்டு கொண்டிருக்கிறோம். என்னதான் பிரயாசப்பட்டாலும் ஒன்றும் கிடைக்கல. என்னதான் பிரயாசப்பட்டாலும் ஒரு வீடு வாங்க முடியல. என்னதான் பிரயாசப்பட்டாலும் ஒரு திருமண வாழ்க்கை கிடைக்கல. என்னதான் பிரயாசப்பட்டாலும் நம்ம கடன்ல இருக்கிறோம், வியாதியில இருக்கிறோம். எவ்வளவு மருத்துவரை பார்த்துட்டோம், எவ்வளவு டயட்ல இருந்துட்டோம், அவங்க சொல்வதெல்லாம் உண்ணுட்டோம், என்னென்னமோ சாப்பிட்டு பார்த்தோம். ஆனாலும் கொஞ்சம் கூட சுகம் கிடைத்ததாக நமக்கு தெரியல. நம்ம பிரயாசங்கள் எல்லாம் விருதா போயிட்டு, வீடுக்காக காத்திருக்கிறோம், வீடு கிடைக்கல, பிரயாசங்கள் விருதாய் போயிற்று. இன்னைக்கு ஆண்டவருடைய செய்தி என்ன தெரியுமா? அவன் சொல்றான், பேதுரு, ஆகிலும், பட் ஆகிலும் நாங்க ஒரு தடவை கை விட்டுட்டோங்க, நாங்க விட்டுட்டோம். ஒருவேளை இந்த ஃபிஷர்மேன் சொல்லியிருக்கலாம், காலையில பொழுது வழிஞ்செல்லாம் ஒரு மீன் கூட கிடைக்காதுங்க, இரவுல தான் மீன்கள் வருகிற நேரம் எங்களுக்கு தெரியும். நாங்கள் பார்ன் ஃபிஷர்மேன், உங்களுக்கு தெரியாது, நீங்கள் ஒரு தச்சர், இந்த நேரத்தில் ஒரு மீன் கூட கிடைக்காது என்று சொல்லி அவர்கள் புறந்தள்ளி இருக்கலாம். அந்த ஆலோசனை புறந்தள்ளி இருக்கலாம். பிரியமானவர்களே, இந்த நாளையில நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், கர்த்தர் கொடுக்கிற ஆலோசனையே நிலை நிற்கும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்தால் அதோடு கூட அவர் வேதனையை கூட்ட மாட்டார். அவர் இன்றைக்கு சொல்கிறார், எப்பா நீ வலது புறத்துல உன் வலையை போடு, நீ நடைப்பி, நீ தேடு, நீ அதாவது இல்லாம போன காலம் முடிஞ்சு நான் கொடுக்கும் காலத்துக்கு, ஏன்னா நான் உன்னை தேடி வந்துட்டேன். என்ன சொல்றாரு அங்க பேதுரு? ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படியே வலையை போடுகிறேன். அந்தபடி அவர்கள் செய்து நல்ல தைச்சு நீட்டா வச்சிருந்த அந்த வலை தங்கள் வலைகள் கிழிந்து போகத்தக்கதாக மிகுதியான மீன்களை பிடித்தார்கள். மிகுதி, ஒன்னும் அகப்படலை இல்லை அப்படின்னு சொன்ன இடத்துல கர்த்தர் மிகுதியாய் கொடுத்தார். இன்னைக்கு நான் சொல்றேன், 25ஆம் ஆண்டு ஒரு மிகுதியான ஒரு அறுவடையை, மிகுதியான ஒரு ஒரு என்ன இங்க என்னது கிடைக்கும், மிகுதியாக கிழிந்து போகத்தக்கதாக ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்வீங்க. எழுதி வைத்துக்கொள்ளுங்க. நான் ரொம்ப சிம்பிளா நான் சொல்றேன். உங்க போட் is empty now. உங்க பதில்கள் கேட்கப்படலை, தாமதங்கள் ஆகிறது, நீண்ட நாட்கள் காத்திருக்கிறீங்க, கிடைக்கல, போனீங்க திரும்பி வந்தீங்க, வெறுமையாய் போனீங்க திரும்பி வந்தீங்க, போனீங்க திரும்பி வந்தீங்க. இதுதான் உங்க வாழ்க்கை. பட் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ நான் சொல்றதை செய்தினா உன் வலைகள் கிழிந்து போகத்தக்கதாக மீன்கள் அகப்படும். அவர்களுக்கு மாத்திரமல்ல, அங்க பாருங்க, மற்ற படவிலிருந்து கூட்டாளிகள் வந்து உதவி செய்யும்படி சைகை காட்டினார்கள். அவர்கள் வந்து 2 படகுகள் அமிழத்தக்கதாக நிரப்பினார்கள். சீமோன் பேதுரு அதை கண்டு அவன் சொல்றான். அதை பத்தி நமக்கு தேவையில்லை. 10ஆம் வசனம் எடுத்துங்க. சீமோனுக்கு கூட்டாளியாக செபெதேயுவின் குமாரனாகிய யாக்கோபும் யோவானும் அந்தப்படியே பிரமித்தார்கள். அது 9ஆம் வசனம், அவர்கள் திரளான மீன்களை பிடித்தது நிமித்தம் அவனுக்கும் அவரோடு கூட இருந்த யாவருக்கும் பிரமிப்புண்டானபடினால் அப்படி சொன்னான். ஆக இந்த ஆண்டு இதை வேணா நீங்க எழுதி வச்சுக்கோங்களேன். நீ ஒரு டைரி எழுங்கன்னு சொன்ன நேற்று நீங்க ஃபர்ஸ்ட் நான் என்ன சொன்னேன்னு உங்களுக்கு தெரியும், 100%. இந்த ரெண்டாவது நாள் என்ன சொல்லியிருக்கிறார், சொல்ல போறாருன்னா ஆவியானவர், நீங்க பிரமிப்புண்டாக்கும்படி கர்த்தர் அதிசயங்களை செய்வார். இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல அழைக்கிறவர். அவங்க போன போட் சேம் போட்டு, சேம் கடல், சேம் நெட்டு. ஆனால் அவங்க பிரயாசத்தப்பட்ட போது எம்டி போட்டு, எம்டி நெட்டு. அந்த கடல்ல அவங்க போட்ட இடத்துல மீனே இல்லை. ஆனா இயேசு வந்த பிறகு, இயேசு சொன்ன பிறகு, இயேசு கட்டளை கொடுத்த பிறகு, இயேசு வாக்கு கொடுத்த பொழுது சேம் போட்டு, சேம் ஃபிஷ்ஷு, சேம் நெட்டு, சேம் சி, ஆனா மீன்கள் அவர் சொன்ன கை காட்டின இடத்துல மீன்கள் வந்து குவிந்தது. வலை முழுவதும் நிறைந்தது. அதை இழுத்து அந்த காலியான போட்டுகளில் போட்டாங்க. அந்த போட்டு மாத்திரமல்ல, இன்னொரு போட்டிலும் போடு என்று சொன்னார்கள். இன்னைக்கு எழுதி வைத்துக் கொள்ளுங்க, பிரமிப்புண்டாகும்படி கர்த்தர் அதிசயங்களை செய்வார். எல்லாரும் பார்த்து பிரமிப்புண்டாகும்படி. அடுத்த வருஷம் சொல்லுது, செபெதேயுவின் குமாரனாகிய யாக்கோபு யோவானும் அந்தபடியே பிரமித்தார்கள். அப்பொழுது இயேசு சீமோனை நோக்கி, பயப்படாதே, இது முதல் மனுஷர்களை பிடிக்கிறவர்கள் ஆக்குவேன். பிரியமானவர்களே, ஒருவேளை ஊழியக்காரர்களாக இருப்பீங்கன்னா இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் என்னன்னா, உங்களை நான் மனுஷரை பிடிக்கிறவர்களாக்குவேன். இன்னைக்கு ரெண்டு காரியத்தை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்க. உங்களுக்கு இல்லை லெஃப்ட் சைடு பிரயாசப்பட்டீங்க, லெஃப்ட் சைடில் வைங்க. ஒன்றும் கிடைக்கல, லெஃப்ட் சைடில் வைங்க. இயேசு நடுவில் வந்து நின்று வலது பக்கம் வலையை போட சொன்னார். நீங்கள் எது எதெல்லாம் இல்லைன்னு சொன்னீங்களோ, எதெல்லாம் கிடைக்கலன்னு சொன்னீங்களோ, எதெல்லாம் முடியலன்னு சொன்னீங்களோ, எதெல்லாம் நான் பிரயாசப்பட்டுன்னு சொன்னீங்களோ, அதெல்லாம் கிடைச்சு பிரமிப்படைவீர்கள். வாழ்க்கையில் ஒரு பிரமிப்பு ஏற்படும். அநேகர் கண்களுக்கு ஆச்சரியமாக மாறும். எத்தனை பேருக்கு இந்த ஆசீர்வாதம் வேணும்? உங்கள் போட் எத்தனை பேர் நிரம்பி வழியணும்? உங்கள் வீடு எத்தனை பேர் வீடு நிரம்பி, உங்கள் இருதயம் எத்தனை பேர் நிரம்பி வழியணும்? உங்கள் வீட்டில் இயலாமல் எத்தனை பேருக்கு போகணும்? எத்தனையோ பிரயாசப்பட்டு திருமணம் ஆகலையே, திருமணமாகும். வயிற்று நிரப்பிலேயே திரவியத்தால் நிரப்புவார். குழந்தை பேறு உண்டாக்குவார். வியாதி மாறும், பலவீனம் மாறும், சுகவீனம் மாறும், தேவைகள் சந்திக்கப்படும். எப்படி வந்ததுன்னு தெரியாது. காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள். ஆனால் பள்ளங்களிலே தண்ணீரால் நிரப்பப்படும். ஆண்டவர் சொல்லுவத, பள்ளத்தை வெட்டுங்கள் என்றார். பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, தேவனுடைய ஆவியினாலே ஆகும். ஜெபம் செய்வோம். அன்பு இரக்கமுள்ள பரலோக பிதாவே, மனமகிழ்ச்சியான அந்த வேலைக்காக நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, எங்கள் படகு நிரம்பத்தக்கதாக, எங்கள் குடும்பம் நிரம்பத்தக்கதாக, எங்கள் வீடு நிரம்பத்தக்கதாக, எங்கள் மடி நிரம்பத்தக்கதாக, எங்கள் கைகளில் ஐஸ்வர்யம் நிரம்பத்தக்கதாக, எங்கள் பேங்க் பேலன்ஸுகள் நிரம்பத்தக்கதாக, கர்த்தர் எங்கள் வாழ்க்கையில சரீரம் சுகம் நிரம்பத்தக்கதாக, ஆவி ஆத்மா சரீரம் நிரம்பத்தக்கதாக கர்த்தர் அதிசயங்களை செய்வீராக. அநேகர் நாங்கள் பிரமிக்கத்தக்கதாக கர்த்தர் அப்படி செய்யுங்க. உங்களுடைய ஊழியத்துக்கு எங்களை பயன்படுத்துங்க. இந்த நல்ல வியாதிகள் மாறட்டும், பலவீனம் நல்ல செய்தி வரட்டும், ஜெயம் கர்த்தரால் வழி வரட்டும். படிக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல ஞானத்தை கொடுங்க. வேலைக்காக காத்திருக்க வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி அவளுக்கு நிரந்தர வேலையை தாங்க ஆண்டவரே. ஆண்டவரே, பண கஷ்டத்தில் இருக்கிறவர்களுக்கு விடுதலை கொடுங்க. பிரிந்த குடும்பங்கள் இணைத்து கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற போராட்டங்கள் எல்லாம் மறைந்து, அண்ணன் தம்பிக்குள்ளே இருக்கிற சண்டை சர்ச்சைகளை மறைந்து சந்தோஷமாய் வாழ்கிற கிருபையை தாங்க. இயேசுவின் நாமத்திலே கேன்சர் கட்டிகளும் இருதய கோளாறும் சிறுநீரக பிரச்சனையும் கல்லீர் பிரச்சனைகளும் மாறட்டும். நுரையீரல் குணமாகட்டும். தண்ணீர்கள் எல்லாம் வெளியே வரட்டும். கேன்சர் கட்டிகள் மறைந்து போகட்டும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை, பிதாவாகிய தேவனுடைய அன்பு, பரிசுத்த ஆவியின் ஐக்கியம் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் சதாக்காலம் நிலைத்திருப்பதாக. ஆமேன். God bless you.